குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அரசியல் வானிலை மாறிக்கொண்டிருக்கிறது, அனல் அடிக்க ஆரம்பித்திருக்கிறது. நேற்று மாலை தொடங்கி தற்போது வரைக்கும் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டே இருப்பது ஒரே ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்பு யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னு தானே கேக்குறீங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜயை திமுக கூட்டணியில் உள்ள சிபிஎம் கட்சியின் மதுரை எம்பி சு வெங்கடேசன் தான் திடீரென சந்தித்து பேசியிருக்கிறார். இது என்னப்பா ட்விஸ்டா இருக்கே என்று கேட்பவர்களுக்கான பதில், இந்த சந்திப்பு பற்றி விஜய்க்கு நெருக்கமானவர்களிடம் நம்ம பேசணும். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஆபீஸ்ல தான் விஜயை சு வெங்கடேசன் எம்பி சந்தித்து பேசியிருக்கிறார். சு வெங்கடேசனை தொடர்பு கொண்டால் அப்படியா, அப்படியெல்லாம் இல்லையேங்க எந்த சந்திப்பும் என்கிறார். ஆனால் விஜய் தரப்பு சு வெங்கடேசன் சந்தித்தது உண்மைதான், நீண்ட நேரம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததும் உண்மைதான், இருவரும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே விஜய்க்கும் சு வெங்கடேசனுக்கும் இடையில தொடர்பு இருக்குதா? இருக்கின்றது என்கிறது சோர்ஸ். சு வெங்கடேசனின் வேள்பாரி நாவலை இயக்குனர் சங்கர் படமாக்குறாரு. இது பல பார்ட்டாக எடுக்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஒரு பார்ட்ல விஜய் நடிப்பதாக பேச்சும் இருந்தது. ஆனா வேள்பாரி கேரக்டர் இறந்து விடுவதாக கதாபாத்திரம் இருக்கிறதுனால விஜய் தவிர்த்துட்டாராம். ஆகவே இந்த சந்திப்பு சினிமா பற்றியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை சிலர் எழுப்புறாங்க. ஆனா சினிமா மட்டுமே இருக்காதுங்க என்கிற தகவல்களும் கிடைக்கிறது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க, அரசியல்ல இன்னொரு மூவ் கூட ரொம்ப பரபரப்பா பேசப்படுகிறது. பாஜக அதிமுக கூட்டணியானது பாமகவுடைய ராமதாஸ் அன்புமணி பிரிவுகளுடன் ஒரு நூதனமான டீலிங் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அது என்ன நூதனம் அப்படின்னா, பாஜக தலைவர்கள் பாமகவுடைய ஒரு பிரிவு தலைவரான அன்புமணியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக பாஜக தலைவர்கள் நம்மிடம் பேசுகையில், எங்களை பொறுத்த வரைக்கும் அப்பா பாமக மகன் பாமக ரெண்டுமே எங்க கூட்டணியில தான் இருக்க வேண்டும், எங்க கூட்டணியை தாண்டி போயிடக்கூடாது. அதுக்கு தான் மகன் பாமகவுடன் பாஜகவும் அப்பா பாமகவுடன் அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்கின்றனர். அன்புமணிக்கு நெருக்கமானவர்களும் இதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியில எங்களுக்கு 15 தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் அப்படின்னு டீல் பேசியிருக்கிறோம். இதைத்தான் சின்னையாவும் அதாவது அன்புமணியும் சொல்லியிருக்கிறார் என்கின்றனர். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தரப்பு அப்பா பாமகவுடன் அதாவது ராமதாஸ் அவர்களுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கு. அப்போ ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம் போகலையா? என் நண்பர் கலைஞர் எல்லாம் பேசினாரே, அதெல்லாம் ஒரு சிக்னல் இல்லையா என்றால், திமுக கூட்டணியில் ராமதாஸ் பாமகவை சேர்ப்பது பற்றிய பேச்சு இருந்துதான். ஆனா திமுக கூட்டணியில தான் திருமாவளவன் இருக்கிறாரே, அதனால இது எப்படி சரியா வரும்னு எந்த மூவும் செய்யாம சைலண்டாவே இருந்தாங்க திமுக. ராமதாஸை பொறுத்தவரையிலும் திமுக பக்கம் போறதுல தான் ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. இந்த நேரத்துல தான் எடப்பாடி பழனிசாமி உள்ளே நுழைந்து ஆத்தூர் இளங்கோ மூலமாக ராமதாசிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறாரு. பாமகவுல GK மணி, அருள் MLA இவங்கெல்லாம் கூட அதிமுக கூட்டணிக்கு போறதுதான் சரியா இருக்கும்னு டாக்டர் ராமதாஸை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்கின்றன தகவல்கள். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில பாமகவுக்கு மொத்தம் 23 சீட்டு கொடுத்தாங்க. இந்த முறை ராமதாஸ் அன்புமணி ரெண்டு தரப்பும் சேர்த்து எத்தனை சீட்டு வாங்க போறாங்க? அன்புமணியை விட ராமதாஸ் குறைவான சீட்டுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. அப்போ எப்படி சீட் ஷேரிங் இருக்கும்? பாமகவுல எந்த அணி ராஜ்யசபா சீட்டை வாங்க போறாங்க என்பதுதான் இப்போதைக்கு பாமகவில் களை கட்டும் பட்டிமன்றம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.